ஹை காய்ஸ் வெல்கம் டு டேக் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டாக்ட் ஒன்று செயலுக்கு வந்துருக்கு அத பற்றி டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெக்காக சப்ஸ்கிரைப் பட்டின கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்ரேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனே நோட்டிகேஷனாக வந்துடும் நம்ம போகக்கூடிய ட்ராக்சோட நேம் ஜான்டி ஃபை ஜீரோ ஃபோர் ஃபைவ் டி இந்த வண்டியோட மாடல்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டிக்கு ஓனர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டி வந்து ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி வந்து சேரோடாத வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் போர்ட் டயர் வந்து செவன்ட்டி டூ எயிட்டி பர்சன்டேஜ் அதில் தெளிவான கண்டிஷனுக்கு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட பைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க தான் நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுசரித்து வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் எடுத்துக்கங்க வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி அப்படின்றத வந்து வண்டி லொகேட் இருக்கதாக சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிட்டு போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் அப்ரோச் பண்ணுங்க இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்